அவருக்கு போட்டியா இவருக்கு போட்டியா? எங்களுக்கு எந்த போட்டியும் கிடையாது. எங்களுக்கு பிடிச்ச ஒரே போட்டி ஆட்டுக்குடல் போட்டி தான். மற்ற ஒரு போட்டியில எங்களுக்கு இவன் எவனும் கிடையாது. நீ அப்படியே முன்னாடி நிற்கிற என்னை பாரு. 15 வருஷத்துக்கு முன்னாடி என்னை பார்த்தா எல்லாம் இருக்கு. இந்த இடத்துல இவ்வளவு பேரோட வந்து நிப்பேன்னு யாராவது நினைச்சது உண்டான்னு மட்டும் சொல்லு. என்னை கூட்டணிக்கு கூப்பிட்டவங்க கிட்ட ஒண்ணுதான் சொன்னேன், உங்க தலைவர் பக்கத்துல என் தலைவர் படத்தை வச்சா இருப்பீங்களா போயிருவீங்களான்னு. ஒருத்தனும் வரல. அம்மாவுக்கு 1000 ரூபா கொடுக்கறது, தங்கச்சிக்கு 1000 ரூபா கொடுக்கறது, இந்த நிலைமையில நிக்கிறேன். கொடை கொடுத்தவன், பரம்பரையில வந்தவன், இந்த பொங்கலுக்கு நீ படுவா பாரு, நான் பார்க்கத்தானே போறேன். எங்க எங்கடா என் மகன் சீமானுடைய சின்னம் எங்கடா, மைக் எங்கடா? எத்தனாவது பெட்டியில எத்தனாவது பெட்டி? ஒத்த ரூபாய் ஓட்டு கொடுக்கலடா. வேட்பாளர் நிறுத்துற எவனும் எவன் மூஞ்சி எவனுக்கும் தெரியாதுடா. நான் நிறுத்துறவன் அந்த தெருவிலேயே 4 பேருக்கு தெரியுமான்னு தெரியாதுடா. தேடி போட்டாண்டா 36,50,000 வாக்க போட்டு.